இன்னைக்கு சகல ஐஸ்வர்யம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாக்கா மகாலக்ஷ்மி கடன் வாங்குகிறோம் பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆகுது ஏதோ ஒன்று நமக்கு முன்னாடி ஒரு தடை இருக்குது நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுள் எடுத்துக்கலாம் அவங்க யாரும் கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் முக்கியமாக எடுத்துக்கலாம் லக்ஷ்மி விநாயகர் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குன்னு அழகாக நான் சொல்கிறேன் எப்படி மூன் ஸ்டோன் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக கொடுக்குமோ மாரி செலனைட் அப்படிங்கிற பவுடராக இருந்தாலும் சரி நம்மளுடைய அந்த பிளேட்டாக இருந்தாலும் சரி அந்த பிளேட்டில் ஸ்டீச் சக்கரம் யூஸ் பண்ணியிருப்பாங்க அதுக்கு மேலே இந்த லக்ஷ்மி அண்டு விநாயகரையும் வச்சு அதுக்கு நம்ம பூஜைகள் மலர்கள் என்ன மலர்கள் பிடிக்கும் கேட்டீங்கன்னாக்கா ரோஜா மல்லிகை கல்கண்டு நைவேத்தியமாக வைக்கலாம் வீட்டுல லட்சுமி கடாட்சம் ஐஸ்வர்யம் உங்களுடைய எல்லா வாரத்தும் பலமும் இருக்கும் வணக்கம் உங்கள் மாயன் சிந்தில் இன்றைய பதிவு மிக முக்கியமானது அதாவது தெய்வீக சிந்தனை அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஓபனர் எந்த ஒரு விஷயத்தையும் மந்திரமாக இருக்கட்டும் எந்திரமாக இருக்கட்டும் எல்லாமே எந்த கேட்டிங்கன்னா ஓபனர் அப்படின்னு கேட்டால் ஸ்ரீ ஒரு மந்திரம் ஓம் அப்படின்னாக்கா ஒரு ஸ்ரீ போட்டிங்கன்னா அது ஓபனர் ஒரு மிக முக்கியமான ஒரு மந்திரம் சொல்றீங்க முன்னாடி ஸ்ரீ வந்துச்சுன்னா அது ஓபனர் எந்த ஒரு அடைப்புக்கும் முன்னாடி அதை திறக்கணும் அப்படின்னா ஸ்ரீ அப்போது அந்த ஸ்ரீ அப்படிங்கிறது ஜெயத்தை குறிக்கும் வெற்றியை குறிக்கும் இன்னைக்கு சகல ஐஸ்வர்யம் அப்படின்னு எடுத்துட்டீங்கனாக்கா மகாலட்சுமி மகாலட்சுமி அப்படிங்கிறதுனா மகா அப்படிங்கிறது பெரிய லட்சுமி இன்னைக்கு அதை எல்லாரும் தேடி ஓடிக்கிட்டே இருக்கும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு முட்டுக்கட்டை எங்கேயோ ஒரு இடு எங்கேயோ ஒரு விஷயம் கிராஃப் குறையுது அப்படின்னாக்கா தான் நமக்கு பிரச்சனை ஆகுது கடன் வாங்குறோம் பிஸ்னஸ் பண்ணா லாஸ் ஆகுது ஏதோ ஒன்று நமக்கு முன்னாடி ஒரு தடை இருக்கு ஒரு மடை இருக்கு அத நம்ம வந்து உடைக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னாக்க நம்ம எந்த தெய்வத்தை வேண்டும் மகாலட்சுமி அம்சம் அம்ச கலசமா இருக்கணும் என் லைஃப் எங்க வீடு நல்லா இருக்கணும் நான் செய்யக்கூடிய வியாபாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணும் நம்மளுடைய லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த கடாட்சம் அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் ஆதி கடவுள் மூத்த கடவுள் எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்க முதன்மையான கடவுள் விநாயகர் அப்போ லட்சுமி விநாயகர் அப்படின்ற ரெண்டு பேரையும் மட்டும் நம்ம மைண்ட்ல எல்லா கடவுளும் ரொம்ப முக்கியம் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டு பேர் அழகாக எடுத்துப்பாங்க ஒரு ஃபார்முலா நிறைய ஒரு மேக்ஸ்ல ஃபார்முலே ஒரு சின்ன முக்கியமான ஒரு மேக்ஸ் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஷார்ட்டா நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுள் எடுத்துக்கலாம் அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு இரண்டு பேரும் முக்கியமா எடுத்துக்கலாம் அதான் நம்மளுடைய லட்சுமி விநாயகர் லெஷ்மியும் விநாயகரையும் நம்ம வந்து சேர்த்து வச்சு வழிபடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்போ லக்ஷ்மி விநாயகர் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குன்னு அழகா நான் சொல்றேன் நம்மளுடைய கீர்த்தி அதை சொல்லுவாங்க எத்தனை வகையான கீர்த்தனைகளும் ஒருத்தவங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும் சுரங்கள்ல அவ்வளவு அழகான இருக்கும் இந்த கீர்த்தனை நல்லா இருக்கு இந்த சுரங்கள் நல்லா இருக்கு இந்த கேட்க நல்லா இருக்கு நான் லயமாகறேன் வசியமாகறேன் அட்ராக்ட் ஆகிறேன்னு சொல்றாங்க இல்லையா அந்த கீர்த்தி இன்னொன்னு மூர்த்தி எல்லாம் சொல்லுவாங்க நம்மளுடைய சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த திங் திங்க் பாசிட்டிவ் நம்ம தெய்வீக சிந்தனையோட இருக்கணும் அற்புதமான ஆற்றல் இருக்கணும் அப்போ விநாயகருடைய எந்த ஒரு மந்திரமா இருக்கட்டும் எந்த ஒரு வேலையா இருக்கட்டும் நம்மளுடைய என்ன பண்ணுவோம் முந்தி நின்ற அந்த மூத்த தலைவனாகிய அந்த விநாயகரை நம்ம கும்பிட்டு வழிபடுவோம் இதான் ரொம்ப முக்கியம் சோ அப்போ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் அப்படி எழுதுவாங்க விநாயகர் சொல்லி போட்டு அழகா எழுதுவாங்க அதே மாதிரி எந்த ஃபெயிலியரும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக விநாயகர் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்போ நம்ம லட்சுமியையும் நம்மளுடைய விநாயகரையும் பட்டன்று பற்றி கொள்ள எல்லாம் வெற்றி கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க சோ வெற்றி அடைவதற்கான விஷயம் தான் இன்னைக்கு வந்து விஷயம் இதுக்கான மந்திரம் எதுக்காக கீர்த்தி மூர்த்தின்னு சொன்னேன்னு கேட்டீங்கன்னா இதுக்கான மந்திரம் அதாவது நம்ம கிட்ட அது படமாகவும் வழிபடலாம் அதே மாதிரி சிலையாகவும் வழிபடலாம் ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது மக அண்ட சக்கரம் ஸ்ரீ சக்கரம் அப்ப எல்லாமே யூனிவர்சல் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் கேட்டீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் அதுலேயும் சில ஸ்டோன்ஸ் இருக்கு நிறையாவே இருக்கு அதை வந்து செலனைட் அப்படிங்கக்கூடிய அந்த சக்கரத்துல நம்மளுடைய அந்த கீர்த்தி அதாவது சொல்லுவாங்க இல்லையா அந்த சிலை சின்ன சிலைகளாக இருக்கட்டும் நம்ம வந்து படமா இருந்த கூட வச்சுக்கலாம் ஸோ நம்ம பொதுவாக என்ன பண்ணோம்னா அந்த சிலை விக்கிரகங்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் தான் நம்ம எப்பொழுதுமே அழகான ஒரு சிந்தனை நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக ஆற்றலோட பார்க்க அழகாக அவ்வளோ கண்ணுக்கு அழகாக ஒரு பார்த்தாலே ஆ தெய்வீகமா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியான இரண்டு சிலைகள் தான் இங்கே நம்ம பார்க்க போறோம் அதுதான் லக்ஷ்மி விநாயகர் அது எதில் இருந்தால் ரொம்ப சக்தியாக இருக்கும் ஸ்ரீ சக்கரத்துல எந்த ஸ்டோன்ல எந்த நல்லா இருக்கும் அதுதான் செலனைட் இந்த செலனைட் எப்பொழுதுமே எப்படி மூணு ஸ்டோன் எந்த அளவுக்கு பாசிட்டிவா கொடுக்குமோ அந்த மாதிரி செலனைட் அப்படிங்கிறவர் பவுடராக இருந்தாலும் சரி நம்மளுடைய அந்த ஆனாலும் சரி அந்த பிளேட்ல ஸ்ரீ சக்கரம் யூஸ் பண்ணிருப்பாங்க அதுக்கு மேல இந்த லட்சுமி அண்ட் விநாயகரையும் வச்சு அதுக்கு நம்ம பூஜைகள் மலர்கள் என்ன மலர்கள் பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரோஜா மல்லிகை கல்கண்டு நைவேத்தியமாக வைக்கலாம் இப்போ என்ன டைமண்ட் கல்கண்டு இருக்கு கல்கண்டு இருக்கு நாட்டு சக்கரம் இருக்கு அது இருக்கும்போது அந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது அது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் ஸோ வந்து அதை வந்து நம்ம எடுத்து வெளியிலையும் வச்சிடலாம் அப்படியே எடுத்துட்டாலும் செய்யலாம் நெய்வேத்தியமாக நீங்க மல்லிகை பூ ரோஜா ரெண்டையுமே அர்ச்சனையாக பொருளாக வைக்கலாம் நீங்க வந்து மனமார்ந்து ஒரு ஓதுபத்தியை காமிச்சு ஏன்னா ஒரு கற்பூரம் காமிச்சுக்கும் போது உரியேறி உயிரில் கொள்ளும் ஒரு உயிரேறி உருவாகப்பட்ட அந்த குருவோட ஆசீர்வாதத்திற்கும் குரு தான் மகா குரு நம்மளுடைய விநாயகரை எடுத்துக்கலாம் மூத்த கடவுள் நம்மளுடைய முதன்மையான விஷயம் அதனால்தான் அதை ஆரம்பிச்சுப்பாங்க எல்லாருமே அப்ப லட்சுமி நம்மளை எல்லா ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சம் ஸோ அது சலனேட்டில் இருக்கக்கூடிய விஷயந்தான் நான் காட்டுறேன் உங்களுக்கு நிறைய பேருக்கு நம்ம நிறைய சொல்லியிருக்கேன் வெற்றியையும் கை கொண்ட ஒரு விஷயம் தான் நம்ம பூஜை எத்தனையோ சிலைகள் இருக்கலாம் ஆனால் ஆகம விதிப்படின்னு ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீ ஸ்ரீசக்கரில் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்ல இன்னொரு சக்தி அது ஐஸ்வர்யம் சகல ஐஸ்வர்யம் தரக்கூடிய மகாலட்சுமி அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் எல்லாமே நுதிகையோடு எல்லாமே நல்லா இருக்கட்டும் அன்போடு வாழ்த்தக்கூடிய நம்மளுடைய விநாயகர் ஸோ இதுக்கான மந்திரம் நான் ஈஸியாக நம்ம சொல்கிறோம் ஒரே வரி தான் அழகானது ஓம் ஓம் ஓங்காரத்தில் குதிக்கிறது அந்த ஓமகாரத்துக்கு ஓப்பனா ஸ்ரீ ஓம் ஸ்ரீ கீர்த்தி மூர்த்தி இப்ப ரெண்டு விஷயம் இருக்கு நீங்க வீட்டுல வைக்கக்கூடிய விக்கிரமாக இருக்கட்டும் அது என்ன பண்ணும்னா என் இல்லத்தில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும் ஓம் ஸ்ரீ கீர்த்தி மூர்த்தி சகல ஐஸ்வர்யமும் வா இங்க எங்க கடைசியை முடிக்கிறீங்க எங்க வரணும் நீங்க அந்த வீட்டுல வச்சு வ வழிபட்டீங்கன்னா என் இல்லத்தில் அப்படின்னு முடிச்சிடணும் அவ்வளவுதான் என் இல்லத்தில் அவ்வளவுதான் ஒருத்தவங்க கெஸ்ட கூப்பிடுறீங்க வாங்க எங்க வீட்டுக்கு அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம் இந்த ஐஸ்வரியம் வீட்டுல இருக்கணும் அப்பதான் கல்லாப்பட்டி நிறைய அப்ப எந்த தடையும் இல்லாம நம்மளுடைய நஷ்டம் இல்லாமல் ரொட்டேஷன்ல போய்கிட்டே இருக்க முடியாது வியாபாரம் ஈர்ப்பு இருக்கும் மக்கள் ஈர்ப்பு இருக்கணும் இதுக்கான விஷயம் தான் அப்ப செலனை எப்பொழுதுமே சூப்பராக இருக்கும் செலனைங்கிறது ஸ்டோன் அதுல வந்து சக்கரத்துல எந்திரமா வரைஞ்சிருப்பாங்க அதுக்கு மேலதான் நம்ம வைக்கக்கூடிய மகாலட்சுமி அம்சம் விநாயகர் அம்சம் ரெண்டையும் அழகா வைக்கிறது தான் நம்ம மகாலட்சுமி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க சரி இதை எப்படி இருக்கும் பார்க்கலாம் மகாபீடம் அற்புதமான ஒரு பீடம் பார்க்கவே அழகா இருக்கும் நாலு சைடும் மயில் மகாபீடம் இந்த மகாபீடத்துல நான் சொன்னேன் பாத்தீங்களா சக்கரம் செலனைட் இந்த செலனைட் ஸ்டோன் சூப்பரான ஸ்டோன் எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கக்கூடியதுதான் செலனைட் அது அழகாக ஸ்ரீச் சக்கரத்தை பாருங்களேன் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கோம் அதில் என்ன பண்ணுறோம் இங்கே வைக்கிறோம் அப்போது இந்த பீடத்தில் நம்ம நடுவில் வைக்கக்கூடிய மகா ஸ்ரீ சக்கரம் இதுதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இதில் தான் ஒரு அற்புதமான மகாலட்சுமி தாய் இது பாருங்க மெட்டல் அற்புதமான ஒரு மெட்டல் அவ்வளோ அழகமாக இருக்கும் ஃபேஸில் அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும் அதை நம்ம இங்கே வைக்கிறோம் அடுத்தது இந்த ஸ்ரீ சக்கரத்தில் விநாயகர் வைக்கிறோம் பாருங்க அம்ச கலசம்ல பார்க்கவே பீடம் சலனை ஸ்ரீசக்கரம் அங்க எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி தாய் பக்கத்திலேயே நீ ஆரம்பமே நல்லா இருக்கும் அப்படின்னு வாழ்த்த கூடிய விநாயகர் இப்படி வழிபடும் பொழுது எப்படி இருக்கும் வீட்டுல வச்சு நம்ம பூஜரம் அழகா வழிபடலாம் அர்ச்சனை விபூதி அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அர்ச்சனைல கற்பூர ஆராத்தி இப்படி செய்யும் பொழுது வீட்டுல லட்சுமி கடாட்சம் ஐஸ்வர்யம் உங்களுடைய எல்லா வாழ்த்தும் பலமும் இருக்கும் இதே நீங்க வந்து கேஷ் பாக்ஸ்ல பக்கத்துல கடையில் பொழுது உங்களுடைய வியாபார பெருக்கம் ப்ளஸ் ஆன்மீகம் அமைதியான சிந்தனை எவ்வளோ ட்ராஜடிஸ் இருக்கும் வருமானம் இருக்காது நம்ம கஷ்டப்பட்டு வந்து ஏதோ கடன் வாங்கி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் செல்வ வளம் அப்போ இந்த ஒரே ஒரு விஷயம் தெய்வீக சிந்தனை இருந்துச்சுன்னா அவ்வளோ அவலமாக இருக்கும் உங்களோட உழைப்போட ஒரு தெய்வீக சிந்தனையோட இப்படி ஒரு அழகான ஒரு பீடம் பீடத்துக்கு மேல செலனைட் அதுக்கு மேல ஸ்ரீசக்கரம் ஸ்ரீசக்ரம் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்ல வந்து நம்மளுடைய தாயார் மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய மிக பெரிய ஒரு கடவுள் மூத்த கடவுள் விநாயகர் பக்கத்துல இருந்து அவங்களுடைய இந்த ஒரு பீடத்தை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அற்புத பேராட்டல் இருக்கும் எப்பொழுதும் ஆசீர்வாதங்கள் இருக்கும் ஐஸ்வர்யம் இருக்கும் இதுக்கான மந்திரம் தான் கீழே நான் சொல்லியிருந்தேன் காலை எழுந்திரிச்ச உடனே நீங்க குளிச்சிட்டு ஓம் ஸ்ரீ கீர்த்தி மூர்த்தி சகல ஐஸ்வர்யங்களும் வா வா என் இல்லத்தில் வீடா இருந்தா இதே கடையா இருந்துச்சுன்னா வா என் கடையில் எங்க தேவையோ கடையா இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்த நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான் வேண்டியது கீர்த்தி மூர்த்தி பெருசாக இருந்தால் வாழ்க்கை பெருசாக இருக்கும் தெய்வீக சிந்தனையோடு இதை நம்ம தெய்வீக ஆற்றலோடு வீட்டில் வச்சோம்னா சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் இதை உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க நல்ல முறையில் குரு ஆசிர்வாதத்தோடு இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு இது உங்கள் வீடு வந்து சேரும் அழகு சக்தி மிகப்பெரிய பீடம் உங்களுக்கு தேவைனா நம்பர் கால் பண்ணுங்க நன்றி வணக்கம்